கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும்போது கணவன் கோபமா இருக்கும்போது ஏதாவது பதில் கேட்டா மனைவி என்ன செய்யணுமா? கோபத்தோட பதில் சொல்லாம மெதுவா மென்மையா பதில் சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி மனைவி கோபமா இருக்கிறாங்கன்னா கணவன் என்ன செய்யணும்? மெதுவா மென்மையா நீங்க பதில் சொல்லி பாருங்க, உங்களுக்குள்ள சண்டைகள் என்ன செஞ்சிரும்? ஒரு 2 நிமிஷத்துல முடிஞ்சிரும். அதை விட்டுட்டு மனைவி மேல வந்து கோபமா பதில் சொல்றதும் கணவன் மேல கோபமா பதில் சொல்றதும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்னா என்ன செய்யும்? அது வாக்குவாதமாகி சண்டையாகி குடும்பம் பிரியிற அளவுக்கு போயிடும். ஸோ அந்த மாதிரி என்னைக்குமே பண்ணக்கூடாது. நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பாருங்க. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். ஸோ இன்னையில இருந்து ஏதாவது யாராவது கோபத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பொறுமையாக பதில் சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த கோபம் மாறி சமாதானமாகி 2 பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. அது இல்லாமல் ஏசப்பா ஏற்படுத்தின இந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை கூட வந்துடக்கூடாது. அதனால என்ன செய்யணும்?